சினிமாங்கிறது ஒரு மாய உலகம். இதுல வெற்றி பெற்றவங்க உச்சத்துல இருப்பாங்க, தோல்வி அடைஞ்சவங்க இருக்கிற இடமே தெரியாம போயிடுவாங்க. ஆனா ஒரு சிலர் வெற்றி பெற்றாலும் குடும்பத்தை கவனிக்க முடியாம ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. இதனால அவங்க மன உளைச்சலுக்கும் ஆளாவாங்க. அப்படித்தான் அம்மன் படத்துல வில்லனா பேசி மிரட்டினவர் ரவி ரெட்டி. இவர் தன்னோட கடைசி காலத்துல ரொம்பவே மனவேதனைக்கு ஆளாகி இருக்காரு. இவரோட குடிப்பழக்கம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போயிருக்கு. இதனால இவரோட வாழ பிடிக்காம இவர் மனைவி இவரை விட்டுட்டு போயிருக்காங்க. இந்த மன உளைச்சல் தாங்காமலேயே சில நாட்கள்ல இவர் இறந்தும் போயிட்டாரு. இறக்கிறதுக்கு முன்னாடி தன்னோட மனைவி தன்னை திட்டினத பிரபல நடிகர் ஒருத்தர்கிட்ட சொல்லி தினமும் அழுதுருக்காரு இவர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.